அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை. நாம் இப்போது அருள் நிலையை பெற்றிருக்கிறோம். இந்நிலையை அடையும் உரிமை இயேசு கிறிஸ்து மீது கொண்ட நம்பிக்கையால் தான் அவர் வழியாகவே நமக்கு கிடைத்தது. கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்னும் எதிர்நோக்கில் நாம் பெரு மகிழ்வும் கொள்ள முடிகிறது என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட நம்பிக்கையால் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளை பெற்றுள்ள நாம் கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்ற நம்பிக்கையில் பெரும் மகிழ்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடவுள் மனிதர்களை தன் தெய்வீக சாயலில் படைத்தார் என்றும் கடவுள் மனிதர்களை தன் உருவில் படைத்தார் என்றும் தொடக்க நூல் முதல் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அர்த்தம் என்ன? தான் படைத்த மனிதர்கள் தன்னோடு என்றும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணிய கடவுள் தான் படைத்த மனிதர்கள் தன் ராஜ்யத்தில் தன்னோடு நித்தியத்திற்கும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணிய கடவுள் தான் படைத்த மனிதர்கள் மீது தன் தெய்வீக அருளை நிறைவாக பொழிந்து தான் படைத்த மனிதர்கள் அருள் நிலையில் தன்னோடு வாழும்படி செய்கிறார். அருள் நிலையில் இருக்கும் மனிதர்கள் தான் விண்ணக ராஜ்யத்தில் இருக்க முடியும். அருள் நிலையில் வாழும் மனிதர்கள் தான் விண்ணக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். அருள் நிலையில் உள்ள மனிதர்கள் தான் கடவுளோடு உறவு கொண்டு அவர் உறவில் வாழ முடியும் என்பதை உணர்ந்த கடவுள் தான் படைத்த மனிதர்கள் மீது தன் தெய்வீக அருளை நிறைவாக பொழிந்து தான் படைத்த மனிதர்கள் அருள் நிலையில் தன்னோடு வாழும்படி செய்கிறார். ஆனால் மனிதர்கள் கடவுள் கட்டளையை மீறி பாவம் செய்ததால் கடவுள் கொடுத்த அருளை இழந்து நிற்கிறார்கள். கடவுளின் அருளை இழந்ததால் மனிதர்கள் அந்த தெய்வீக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழும் அந்த நிலையையும் இழந்து பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கடவுளின் அருளை இழந்த மனிதர்கள் கடவுளோடு உறவு கொண்டு வாழ்கிற அந்த தகுதியையும் இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தான் படைத்த மனிதர்கள் தன் ராஜ்யத்தில் தன்னோடு வாழ முடியாத நிலையில் இருப்பதை பார்த்த பரலோக பிதா தான் படைத்த எல்லா மனிதர்களும் தன் ராஜ்யத்தில் தன்னோடு என்றும் வாழ்ந்திருக்க வேண்டும், தான் படைத்த எந்த மனிதரும் அந்த நிலையை இழக்கக்கூடாது என்று எண்ணி தன் ஒரே மகன் இயேசுவை இந்த உலகிற்கு அனுப்பி அவர் வழியாக அருளை இழந்த மனிதர்கள் மீண்டும் அருளை பெற்றுக் கொள்ளும்படி செய்கிறார். இயேசு கிறிஸ்து வழியாக தான் அருள் இந்த உலகிற்கு வெளிப்பட்டது என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. இந்த உலகில் மனிதனாக பிறந்த ஆண்டவர் இயேசு அருள் நிறைந்தவராக தோன்றினார் என்று யோவான் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுளின் அருளை இழந்து அந்த விண்ணக ராஜ்யத்தின் மாட்சிமையில் பங்கு பெற்று வாழக்கூடிய அந்த நிலையை இழந்து நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் பரலோக பிதா பேரிரக்கத்தினால் தன் மகன் இயேசுவை இந்த உலகிற்கு அனுப்பி அவர் வழியாக நாம் இழந்த கடவுள் அருளை மீண்டும் நாம் பெற்றுக்கொள்ளும்படி செய்து அந்த விண்ணக ராஜ்யத்தில் நாம் பங்கு பெறுவோம் என்ற நம்பிக்கையில் நாம் வாழும்படி செய்கிறார் என்று சொன்னால் அந்த பரலோக பிதாவின் அன்பிற்கு ஈடாக நாம் எதை கொடுக்க போகிறோம்? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளை பெற்றுக்கொண்ட நாம் நாம் பெற்றுக்கொண்ட அந்த அருளில் நிலைத்து நின்று வாழும் போதுதான் அந்த நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆதி பெற்றோர்கள் ஏன் அருள் நிலையில் நிலைத்து நிற்க முடியவில்லை? அவர்கள் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டதால் தான் அவர்கள் கடவுளின் அருளில் நிலைத்து நிற்க முடியவில்லை. எனவே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் கடவுளின் அந்த கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும் போதுதான், அதுவும் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ வேண்டும் என்ற அந்த கட்டளையை முழுமையாக கடைபிடித்து வாழும் போதுதான் நாம் பெற்றுக்கொண்ட அருள் நிலையில் நாம் நிலைத்து நின்று வாழ்வோம். அப்பொழுதுதான் அந்த நிலை வாழ்வை நாம் பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக நாம் இழந்த கடவுள் அருளை மீண்டும் பெற்றுக்கொண்ட நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அருள் நிலையில் நிலைத்து நின்று வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, எங்கள் பாவ வாழ்க்கையின் காரணமாக நாங்கள் இழந்து நின்ற அருளை மீண்டும் உம்முடைய மகன் வழியாக எங்களுக்கு கொடுத்து அந்த விண்ணக ராஜ்யத்தில் நாங்கள் பங்கு பெறுவோம் என்ற நம்பிக்கையையும் எங்களுக்கு கொடுத்து இந்த உலகில் நாங்கள் மகிழ்வோடு வாழும்படி செய்தீரே. அப்பா, உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் அப்பா, இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அருளில் நிலைத்து நின்று இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.